ஸோ அனைவருக்கும் வணக்கம். So Star Health Assure versus உங்களுக்கு சூப்பர் ஸ்டார் பாலிசியில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை இப்போ என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து ஒரு பார்வை பார்ப்போம். இதில் வந்து 5 லட்ச ரூபா பாலிசியில் மட்டும்தான் இந்த பெனிஃபிட்டை பார்க்குறோம். 10 லட்ச ரூபாய்க்கு மாறும். அந்த ரீசன்னால தான் ஒரு 5 lakhs பாலிசியில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பாருங்க. நோ கிளைம் போனஸ் அப்படின்னா நீங்கள் இந்த வருஷம் பாலிசி எடுக்கிறீங்க, 2025 to 2026 December 31 வரையும் நீங்கள் கிளைம் பண்ணலை அப்படின்னா பிப்ரவரி 1ஆம் தேதி உங்களுடைய பாலிசி வேல்யூ நீங்கள் வந்து ரினிவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாலிசி வேல்யூ 5 லட்ச ரூபாயிலிருந்து 6.25 லட்ச ரூபாயா மாறிவிடும். இதுதான் வந்து ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில். இதே இது நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசியில் வந்து 5 லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா 7.5 லட்ச ரூபாயா உங்களுக்கு மாறிவிடும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அதுக்கப்புறம் ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்றது ஒரு 60 நாள் வந்து இங்கே கொடுக்குறாங்க. இங்க வந்து 90 நாள் கொடுக்குறாங்க. அதாவது ப்ரீ அண்ட் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன், நீங்க ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகுறீங்க, ஒரு பிரச்சனைக்கு நீங்க என்ன செய்றீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறீங்க, அன்னையில இருந்து அதுக்கு முன்னாடி 30 நாள் என்னென்ன நீங்க எக்ஸாமின் பண்ணீங்க, ஒரு லேப் டெஸ்ட் பண்ணிருக்கலாம், எக்ஸ்ரே எடுத்திருக்கலாம், ஸ்கேன் பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த 60 நாளைக்கு முன்னாடியில நடந்த எல்லா விஷயங்களுமே நீங்க ப்ராப்பரான பில்லிங்கை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ண முடியும். அதே மாதிரி ஆஃப்டர் டிஸ்சார்ஜுக்கு அப்புறம் 180 நாள் வரையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், என்னென்ன மருந்து மாத்திரைகள் ஸ்கேன் பண்ற எல்லாமே திரும்ப ரீடெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதுவும் 180 நாள் வரையும் கவரேஜ் வரும். Free health checkup Star Health அஷ்யூரை பொறுத்தளவு 1500 ரூபா 2500 ரூபா ஃபேமிலியா எடுத்தா. பட் சூப்பர் ஸ்டாரை பொறுத்தளவு 1% ஆஃப் சம் இன்சூர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 5000 ரூபா வரும். பாலிசி இன்ட்ரடியூஸ் பார்த்தீங்கன்னா 2021 வந்து ஹெல்த் அஷ்யூர் பாலிசி வந்திருக்கு. இப்போ 2025 நடக்குது. 2026 இதனுடைய பிரீமியம் எப்ப வேணாலும் இந்த நிதியாண்டுக்கு அப்புறம் மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பாலிசி அதிகம் விற்கப்பட்டு விட்டது. சூப்பர் ஸ்டார் பாலிசி இப்ப லேட்டஸ்டா வந்தது. இது வந்து ஹெல்த் அஷ்யூர் பாலிசியை விட சற்று பிரீமியம் கூடுதல் தான். பட் அதை ஈக்குவல் பண்ற மாதிரி என்ன செய்யும், இந்த ஹெல்த் அஷ்யூர் பாலிசிலையும் பிரீமியம் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில. ஏன் அந்த டிடெக்டபிள் ஆப்ஷனா, ஆல்ரெடி எனக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பாலிசி வச்சிருப்பாங்க. அந்த கிளைம் என்ன செய்யலாம், கஸ்டமர் அதுல பெற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில் நீங்க கட்டுற பிரீமியம் ஒரு 20,000 ரூபாய் பிரீமியம் உங்களுக்கு வருதுன்னா நீங்க கட்டக்கூடிய பிரீமியம் எவ்வளவு இருக்குன்னா ஒரு 11,000 ரூபாய் கட்டினா போதும், 9,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் இந்த டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணா. அப்படின்னா என்ன அர்த்தம், ஏற்கனவே 1 லட்ச ரூபா நீங்க டிடெக்டபிள் பண்ணீங்க அப்படின்னா 55% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இப்ப வந்து உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபா செலவு வருது, நீங்க ஆல்ரெடி வேற ஏதோ ஒரு இன்சூரன்ஸ்ல இருந்து 1 லட்ச ரூபா நீங்க கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கு மேல வரக்கூடிய 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் வரையும் நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில கிளைம் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் டிடெக்டபிள் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்றது. ஸோ இதுல டிடெக்டபிள் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ரெஸ்பான்சிபிள் நீங்க தான். மற்ற இன்சூரன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு நீங்க கிளைம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க என்ன செய்யலாம், நீங்க தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஒரு ஆப்ஷன் சூப்பர் ஸ்டார்ல கிடையாது.
ஃப்ரீஸ் your age அப்படின்ற சூப்பர் ஸ்டார் பாலிசியில் ஒரு அற்புதமான திட்டம். பட் அது வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட்டா இருக்குன்றது கஸ்டமர் நீங்க தான் ஃபீல் பண்ணணும். காரணம் என்ன அப்படின்னா, கிளைம் வாங்காத வரையும் நம்மளுக்கு சந்தோஷம் தான். இன்னைக்கு பல பேரும் பணம் கட்டிக்கிட்டே வராங்க, பட் இது வரைக்கும் கிளைம் வாங்கலை அப்படின்னா, இருந்தாலும் விலைவாசி உயர்வு காரணமாகவும் ஏஜ் உடைய பேண்டு காரணமாகவும் நம்ம என்ன செய்யறோம், பிரீமியம் மாற்றி அமைக்கப்பட்டுக்கிட்டே வருது. இதுதான் வந்து வழக்கமாக இருந்த பாலிசிகள் இருந்தது. இதை வந்து சூப்பர் ஸ்டார் பாலிசியில் ஒரு வித்தியாசம் பண்ணியிருக்காங்க. நீங்க 30 வயசுல பாலிசி எடுக்கிறீங்க, 15 வருஷம் வரையும் உங்களுக்கு எந்த வித கிளைமுமே வரல அப்படின்னா ஒரு 45 வயசு வரைக்குமே உங்களுக்கு நீங்க 30 வயசுல என்ன பிரீமியம் எடுத்தீங்களோ அதை தான் கட்டிக்கிட்டே வருவீங்க. அப் டு எவ்வளவு ஏஜ்னா 55 ஏஜ் வரையுமே அப்படியே தான் வருவீங்க. இடையில கிளைம் வாங்குனீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு என்ன செய்யும், பிரீமியம் மாறுபடும். அந்த பிரீமியம் என்ன மாறுபடும் சார் அப்படின்னா எங்களுக்கே இன்னும் தெரியாது. ஏன்னா அந்த சுச்சுவேஷன் நடக்கும்போது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால இப்ப வந்த பாலிசினால அதுல வந்து ஃப்ரீ your age பண்ணியிருக்காங்க. பிரீமியம் எப்படி எவ்வளவு மாறுது அப்படின்றது தெரியல. ஸோ அது வந்து எப்பயுமே ஒரு ஆவரேஜா இருக்கும். அதுக்கப்புறம் ஆப்ஷனல் கவர் அப்படின்றது வந்து ஹெல்த் இஷ்யூல எதுவுமே கிடையாது. பட் வந்து உங்களுக்கு சூப்பர் ஸ்டார்ல நிறைய ஆப்ஷனல் கவர் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி முழு வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை கால் பண்ணீங்கன்னா அது என்னன்றதை சொல்லிடலாம். இது போக சில்ட்ரன்ஸ் வந்து ப்ராப்ளம் வந்து ஹெல்த் இஷ்யூல வந்து ஒரு 17 வயசு வரையும் தான் நம்ம வந்து டிராவல் பண்ண முடியும். 18 வயசு வந்துச்சுன்னா சில்ட்ரனை மிச்ச அடல்ட்னு சொல்லி அதே பாலிசிலேயே கண்டினியூ பண்ண முடியுது. பட் அது ஒரு விதமான ப்ராப்ளத்துல இருக்கு. பட் சூப்பர் ஸ்டார் பாலிசியில் 25 வயசு வரையும் பிள்ளைகள் வந்து டிராவல் பண்ண முடியும். ஃபேமிலி சைஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து எல்லாத்தையுமே நம்மளால என்ன செய்ய முடியும், அடாப்ட் பண்ண முடியும். 2 அடல்ட், 2 ஏன்னா 2 அடல்ட், 3 சில்ட்ரன்னா 3 சில்ட்ரன், 2 Pனா 2 பேரண்ட்ஸ், 2 பேரண்ட்ஸ் இன்லா, ஓகேங்களா? அதுதான் வந்து கொடுத்துருக்கேன். இவ்வளவு பேரையும் ஒரே பாலிசியில அகாமடேட் பண்ண முடியும். இது வந்து ஹெல்த் அஷ்யூர்ல. இதே சூப்பர் ஸ்டார் பாலிசியில பாத்தீங்கன்னா 2 அடல்ட் 4 சில்ட்ரன் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் எத்தனை பேரை வேணாலும் சேர்க்க முடியும், ஆனா இண்டிவிஜுவலா சேர்க்கலாம். இந்த பாலிசியில அப்படி சேர்க்க முடியாது. ஒரு மாமா பொண்ணு, மாமா மகன், அத்தை, இந்த மாதிரி இருக்கிறவங்க தனித்தனியா இருக்கிறாங்க, அவங்கள நாங்க வந்து டேக் கேர் பண்றோம் சார், இந்த பாலிசியில சேர்க்க முடியுமா? சூப்பர் ஸ்டார் பாலிசியில சேர்க்க முடியும், ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில சேர்க்க முடியாது. ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில வரைமுறைன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, அதுக்கு மேல யாரையுமே அடோ பண்ண முடியாது. சூப்பர் ஸ்டார் பாலிசியில வரைமுறை கிடையாது. யாரை வேணாலும் இண்டிவிஜுவலா இருந்தாங்கன்னா அந்த இண்டிவிஜுவல் பிரீமியத்தை சேர்த்து ஒரே பாலிசியில நீங்க என்ன செய்ய முடியும், கொண்டு போக முடியும். அதே மாதிரி உங்களுக்கு நோ கிளைம் சொன்னது, ரூம் ரெண்ட் உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஈக்குவலன்ட் தான். ஸோ இவ்வளவு திட்டங்கள் வந்து ரெண்டுக்குமே வந்து டிஃபர் இருக்கு. ஸோ இதுல உங்களுக்கு எந்த திட்டம் சரியாக புரிந்திருக்கிறது என்பதை என்ன செய்யுங்க, வீடியோவில் பாருங்க, எங்ககிட்ட கேளுங்க. உங்களுக்கு அந்த தகவல்கள் என்னன்றதை நம்ம என்ன செய்வோம், சரியா விளக்கம் கொடுத்து பாலிசிகளை வழங்குறோம். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஆன்லைன்ல பாலிசி எடுக்கிறீங்க, ஆன்லைன்ல உங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்லா பாலிசிகள் கேட்பாங்க, பிரீமியம் அதுல நிறைய காமிப்பாங்க, உங்களுக்கு போடும்போது இவ்வளவு பெரிய டிஸ்கவுண்ட் சொல்லி உங்களுக்கு பாலிசி போடுவாங்க. பட் ஃபாலோ அப் கிளைம் சப்போர்ட் அப்படின்ற போது நிறைய அங்கே கொஸ்டின் மார்க் வருது. ஸோ அதனால வாடிக்கையாளர்கள் சற்று புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஏஜென்ட் மூலியமாகவோ அல்லது ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயி மூலியமாகவோ நீங்கள் பாலிசி எடுத்தீங்கன்னா பாதுகாக்கப்படுவீர்கள். அதர்வைஸ் நீங்கள் வந்து ஒரு டீம் சப்போர்ட் இல்லாமல் ஒரு டெலிகாலிங் மூலியமாக நீங்களே ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணி எடுத்துருந்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் இன்னொரு ஆளை டிபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். உங்களுக்காக யாருமே இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் தான் என்ன செய்யணும், ஒவ்வொன்றையும் பார்க்குற மாதிரி இருக்கும். நாளைக்கு கிளைமில் ப்ராப்பர் இல்லைன்னா ஃபாலோ பண்ணுறதுலேயே உங்கள் டைம் நிறைய ஸ்பெண்ட் ஆகும். அதுக்கு நிறைய நீங்கள் மணி லாஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய இருக்குது. அதை புரிந்து கொண்டு ப்ராப்பரான அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய முகவர்களாகிய எங்கள்கிட்டயே நீங்கள் என்ன செய்யலாம், பாலிசிகளை எடுக்கலாம். ஸோ பாலிசிகள் தேவைப்பட்டால் யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷன் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். சம்டைம்ஸ் இந்த வீடியோ பேஜிலேயே நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன பாலிசி சூட்டபிள் ஆகுது அப்படின்றது ஒரு 3 ப்ரீமியத்தை நாங்கள் அனுப்புவோம். ஏன்னா எப்படி ஒரே பொருள் பல விதங்களில் நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு ஆப்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாய்க்கும் கிடைக்கும், 180 ரூபாய்க்கும் கிடைக்கும், 220 ரூபாய்க்கும் கிடைக்கும். ஸோ அந்த குவாலிட்டி தகுந்த மாதிரி அதே மாதிரி தான் இங்கேயுமே குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆஃபர்டபுளுக்கு ப்ரீமியத்துக்கு தகுந்த மாதிரி பாலிசி இருக்கு. ஆனால் பாலிசியே இல்லாமல் தயவு செய்து வாழ்வதற்கு முயற்சி பண்ணாதீங்க. காரணம் என்னன்னா, எப்பயாவது ஒரு நேரத்தில் ஒரு விபத்தோ இல்லை ஒரு எதிர்பாராத ஒரு பெரிய நோயோ வந்துருச்சு அப்படின்னா நீங்க இவ்வளவு நாள் சம்பாதிச்ச காசை ஒரே நேரத்துல செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. அது வந்து பரிதாபமான ஒரு சூழ்நிலை. யாருமே அந்த அந்த பர்டிகுலர் காரணம் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். பட் இன்னைக்குள்ள காலங்கள் அப்படி கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த் பாலிசி மட்டும் கிடையாது, ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் பாலிசி இருக்கு, இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசி இருக்கு, டிராவல் இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா திட்டங்களும் ஸ்டார் ஹெல்த்ல ஆவரேஜ் பிரீமியத்துல இருக்கு. தாராளமாக நீங்க எடுத்து பயனடையலாம். தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சிறந்த சேவைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயாரா என்பதை எங்களுக்கு பதிவு செய்யுங்கள். வேற ஏதும் உங்களுக்கு சந்தேகங்களோ விளக்கங்களோ தேவைப்பட்டால் கமெண்ட்ல சொல்லுங்க, அல்லது நேரடியாக என்னிடம் தொடர்பு கொண்டு பேசுங்கள். நன்றி, வணக்கம்.